Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எக் கீமா தக்காளி சாதம் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை ரொம்ப சுலபமாக செய்யலாம். 10 நிமிஷம் கூட ஆகாது. வீட்டில் ஒயிட் ரைஸ் இருந்தால் போதும். bachelors கூட இந்த ரெசிபியை ரொம்ப சுலபமாக செய்யலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த ரெசிபியை எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த எக் கீமா ரைஸ் செய்கிறதுக்காக இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாய் நல்லா சூடாகி வரட்டும். சூடானதுக்கப்புறமா இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 லவங்கப்பூ சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் சவந்து வந்தோடனே இதில் மீடியம் சைஸ் வெங்காயம் 1 எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறி வரணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெங்காயம் கலர் மாறினதுக்கு அப்புறமா இதில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இந்த பச்சை வாசனை நல்லா போனதுக்கு அப்புறமா இப்போ நம்ம மீடியம் சைஸ் தக்காளி 3 எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்க போகிறோம். நான் இன்னைக்கு 3 பேருக்கான ரைஸ் செய்ய போகிறேன். அதனால் இதில் 3 தக்காளி அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு சாதம் செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த வெங்காயம் தக்காளி கூட குறைய சேர்த்துக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்குறதுனால இந்த தக்காளி ஈஸியாக வதங்கி வந்துடும். அது இல்லாமல் இதுக்கு தேவையான அளவு இப்போவே நான் சேர்த்துட்டேன் உப்பு. இப்போ தக்காளி நல்லா பேஸ்ட்டாக வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூட 1/2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா அதை கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா திக்கான பேஸ்ட்டாக இது போல் நல்லா கலந்து விடலாம். இது போல் கலந்து விட்டால் தான் நம்ம சேர்த்துருக்க மிளகாயோட நெடியெல்லாம் நல்லா குறைஞ்சி வரும். இப்போ இது நல்லா கொதிச்சு இந்த ஈரப்பதம்லாம் கம்மியாகி வருதுல்ல, இது போல் திக்கான பேஸ்ட்டாக வருதுல்ல, இந்த அளவுக்கு நல்லா வந்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம ஏற்கனவே வடித்து ஆற வச்ச சாதத்தை எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் எல்லாம் சேர்க்க போகிறோம். சாதம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் சேர்த்தாதான் நமக்கு சாதம் இதில் சேர்த்து கலரும் போது நமக்கு குழையாமல் இருக்கும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த கிரேவியில் இந்த சாதம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா இதை கலந்து விட்டுடணும்.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ நான் 5 முட்டையை ஏற்கனவே வேக வச்சு இதை நல்லா ஒரு காய் சீவுறதுல நல்லா சீவி வச்சுருக்கேன். அந்த முட்டையை எடுத்து இப்போ இந்த சாதத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது போல் எல்லா சாதத்தையும் சேர்த்து நல்லா கலந்து வர அளவுக்கு இந்த முட்டையை நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம இந்த சாதத்தோட எல்லா முட்டையும் நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு நல்லா கலந்து விடலாம். இது போல் கலந்து விடும்போது ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சு வைக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா இந்த அளவுக்கு நல்லா கலந்து இந்த முட்டையோடு சேர்ந்து இந்த சாதம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்குல, இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ நமக்கு டேஸ்டியான எக் கீமா தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சுலபமான ரெசிபி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.